ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது நைட்டிக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு long gown cutting பார்க்க போகிறோம். ஸ்டிச்சிங் அடுத்த போர்ஷனாக போடுறேன். இதுக்கு நான் வந்து மூன்றரை மீட்டர் நார்மல் ஃபேப்ரிக் தான் வாங்கியிருக்கேன். இதுக்கு லைனிங் யூஸ் பண்ண போகிறதில்ல. இதை வந்து பீஸு, அதாவது எப்படின்னா நமக்கு ரெண்டு பீஸ் வேணும். ஃபோல்ட் பண்ணால் நாலு பீஸு. அதை ஃபோல்ட் பண்ணி எனக்கு eleven point five plus one எடுத்திருக்கேன். கீழே வந்து ஹிப்பு வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் ஒன்று, அதாவது டபுள் எக்ஸ்எல் சைஸு வந்து இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஃபோல்டிங் சைஸ், அந்த சைடு ஓப்பன் சைடு. இந்த சைடு ஃபோல்டிங்கில் ரெண்டு பீஸ் இருக்கும், ஓப்பனில் நாலு பீஸ் ஓப்பனில் இருக்கும். லெவன் பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் ஒன்று, ஹைட்டு வந்து ஃபிஃப்டீன் ப்ளஸ் ஒன்று, அதாவது கீழே ஆஃப் இன்ச்சு பிடிக்கிறதுக்கு, மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்கு. இதில் வந்து நெக்கோட ஃபுல் லென்த்து நம்ம எடுத்துக்கணும். நெக் வந்து எனக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. அதில் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து ஷோல்ட்ரு, மீதி பேலன்ஸ் இருக்கிறது வந்து நெக்குக்காக எடுத்திருக்கேன். நெக்கோட அந்த ஹைட் வந்து த்ரீ இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட்டு பேக்கு சேம் தான். மேலே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங்க்கு கீழே ஒரு பாயிண்ட் பண்ணிவிட்டு லைட்டாக கர்வ் கொடுக்கணும். ரொம்ப கர்வாக கொடுக்க வேணாம். செவன் பாயிண்ட் ஃபைவ் ஆம்கோல் ஹைட்டு, ஒன்றேகால் இன்ச்சு வந்து நம்ம ஆம் கர்வ் கொடுக்க போகிறோம். ஆம் கர்வ் இருந்துச்சுன்னா அதை வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா ஃப்ரீ ஹேண்ட்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். லெவன் பாயிண்ட் ஃபைவ் மேலே மார்க் பண்ண மாதிரி கீழே டென் பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் ஒன்று, கீழே ஒன் இன்ச்சுக்கு லெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கர்வ் மாதிரி கொடுத்துக்கணும். இதில் வந்து பேலன்ஸ் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஆம் கர்வு, நெக்கு எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். சேம் சைஸ் தான், ஃப்ரண்ட்டு பேக்கு நெக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நாச்சஸ் எங்கே போடணுமோ அந்த இடத்துட்டு எல்லாம் நாச்சஸ் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டோம்னா ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். சென்டர் நாச்சு ஃப்ரண்ட்டு பேக்குன்னு மெஷர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வந்து ஆம் கவ் குடையணும், அப்போ நமக்கு மாற சான்சஸ் இருக்குது. அதனால் ஸோ நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு பாயிண்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் ஃப்ரண்ட் போர்ஷன் எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு ஆம் கவ்வு குடஞ்சிக்கிறேன். லைட்டாக பெண்ட் பண்ண மாதிரி உள்பக்கம் போகணும். ஏன்னா இது வந்து போட் நெக்குன்றனால லைட்டாக ஒரு கொஞ்சம் உள்பக்கம் குடஞ்ச மாதிரி பண்ணிங்கன்னா போடும்போது நல்லாயிருக்கும். மூன்றரை இன்ச்சுக்கு நெக் ஹிப்பு அந்த சைடு வந்து நீங்கள் மார்க் பண்ணி பேலன்ஸ் இருக்கிறத கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். இங்கே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, பேலன்ஸ் வந்து நைன் இருக்குது. அது கூட ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து கால்குலேஷனுக்காக. இது கால்குலேஷன் எடுக்கிறது ரீசன் வந்து பாட்டம் இருக்கிற போர்ஷனில் வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்கு. இதுக்கு வந்து நான் தேர்ட்டி எயிட்டு மேலே ஒரு ஆஃபு கீழே ஒரு ஒன் இன்ச்சு எடுத்திருக்கேன். அதாவது பாட்டம் ஃப்ரண்ட்டு டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் கால்குலேட் பண்ணுறதுக்கு ஜாயின் பண்ணும்போது நமக்கு ஆஃப் இன்ச்சு தேவைப்படும். Thirty eight height plus one inch ஃபோல்டிங்க்கு இந்த சைடு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் நம்ம அவங்க மார்க் பண்ணியிருந்ததை அதே சேம் மேலே வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணோம். ஃபோல்டிங் சைடு கீழே அந்த ஓப்பன் சைடு இருக்கிற இடத்துக்கிட்ட nine point five plus one half inch நீங்கள் ஸ்டிச்சிங்க்காக கொடுக்கணும். இப்போ ரெண்டு பாயிண்ட்டையும் டேரெக்டாக எடுத்து நீங்கள் லைன் பண்ணிக்கணும். லைன் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சைடு ஃபோல்டிங்கில் ரெண்டு பீஸும் ஓப்பன் சைடில் இருக்கிறதெல்லாம் நாலு பீஸும் கிடைக்கும். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து ஹை, அதாவது நிறைய கிளாத் அடி வாங்காமல் நமக்கு நார்மலாக வந்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ்லேயே வந்து நல்லா கா லாங் கவுன் ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கே கூட நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு பீஸ் மட்டும் சென்டர் பீஸு, இது அதாவது ஃபோல்டிங்கில் இருக்கிறது சென்டர் பீஸு, சைடில் ஓப்பனில் இருக்கிறது வந்து சைட் பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு. இதை வந்து நான் கட்டிங் வீடியோ தான் ஃபஸ்ட்டு போடுறேன், அடுத்தது ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். அதில் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அது எப்படி பண்ணணுன்றதை. இதில் வந்து இந்த பக்கமாக இதை வச்சு அப்படியே டேர்ன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். முன்னாடி மூணு பீஸ் இருக்கும், பின்னாடி மூணு பீஸ் இருக்கும். நார்மலாக அப்படியே நம்ம ஏ லைனில் போட்டோம்னா கிளாத் நிறைய அடி வாங்கும். இது மாதிரி போடும்போது நமக்கு கிளாத் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சிம்பிளாகவும் பார்க்க அழகாகவும் இருக்கும். இது வந்து ஷோ ஸ்லீவ் சைடு நம்ம வந்து ஃபோர் பீசஸ்ஸு, டூ பீசஸ் வந்து ஃபோல்டிங்கில், four piece open side. Height வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவு, மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டுக்கு, கீழே ஒன் இன்ச்சு வந்து மடித்து தைக்கிறதுக்கு, நாலு இன்ச்சு வந்து ஆம் ஆம்கவ் லெஸ்ஸுக்கு. எயிட் பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணி லைட்டாக கர்வ் மாதிரி கொடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது கட்டிங் வீடியோ, இந்த கட்டிங் வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இன்கேஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் ஸ்டிச்சிங் வீடியோன்னு போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.